அத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் பிரியமானவர்களே இந்த நாளிலும் கூட வேத வசனத்தை தியானிக்கும்படியாக அனுடைய சமூகத்திலே ஆண்டவன் கொண்டு வந்ததுக்காய் கத்திரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஒரு சிறிய ஜபத்தை நாம் ஏறெடுத்து அன்னுடைய வசனத்தை தியானிப்போம் எங்களை அதிகமாய் நேசிக்குதான்னு நல்லத்துக்கு நாளிலும் கூட சுத்தாவியானவர் எங்களோடு கூட இடைபடும்படியாக இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும்படியாக நீ கிருபையை எங்கள் மேல் பொழிந்தருளும்படியாக அனுப்புகிறோம் தேவனே நீர் ஆசீர்வாதையும் பலப்படுத்தும் எங்கெங்கே தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்கள் அவளுக்கு தேவ ஞானத்தை தரும்படியாக செபிக்கிறோம் எல்லாவற்றையும் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமை கத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் பிரிவானே எபேசிய நிறுவம் இரண்டாம் அதிகாரம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து இந்த வசனத்தை நான் படிக்கும்பொழுது இங்கே ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் அந்நியரும் பரதேசிகள் என்றால் என்ன உலக பிரகாரமாக அந்நியராக பரதேசிகளாக காணப்படுகிறோமே அந்த அர்த்தத்தோடு அல்ல இங்கே ஆவிக்குரிய பிரகாரமாய் நாம் படிக்கும் பொழுது அந்நிய பரதேசிகள் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க வேண்டும் இரண்டாவது கீழே ஒரே நகரத்தாரும் பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாரமாயிருந்து பிரியமானவர்களே ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி பரதேசியாய் மாற்றப்படுகிறார்கள் அறிந்து கொள்ளப்படுவதற்கு முன்பதாக நாம் பரதேசிகளாய் இருந்தோம் ஆனால் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு நாம் சபைக்குள் வந்த பிற்பாடு ஒரு விசுவாசியாக ஒரு ஊழியர்களாக வந்த பிற்பாடு தேவனுடைய பிள்ளைகளாய் வந்த பிற்பாடு அதற்கு பிற்பாடும் அநேக தேவனுடைய பிள்ளைகள் அந்நியராய் பரதேசிகளா இருக்கிறார்கள் எப்படி அந்நியர்கள் இருக்கிறார்கள் நாம் அந்நியராக பரதேசிகளாக இருக்கக்கூடாது யார் அந்நியர் யார் பரதேசியர் அடுத்து பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் நாம் காணப்பட வேண்டும் அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் வருசத்துவான்களோடு தேவனுடைய வீட்டாரும் நகரத்துவாருமாய் காணப்படும் முதலாவது யாக்கோ எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ரெண்டு ஞானத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து நாம் படிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகீக சம்பந்தமானதும் சுபாவத்துக்குரியதும் அடுத்ததுமாயிருக்கிறது வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்சைகைகளும் உண்டு இந்த பதினைஞ்சாம் வசனம் பதினாறாம் வசனத்தில் நான் வாசிக்கிறோம் எபேசிய நிறுவத்திலே நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகள் இன்னைக்கு சபையிலே எத்தனையோ தேவ விசுவாசிகள் தேவனுடைய பிள்ளைகள் அந்நியரும் பரதேசிகளுமாதான் இருக்கிறார்கள் எப்படி லௌகீக ஞானம் எந்த தேவ பிள்ளைக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு எந்த தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே லௌகீகமான ஞானம் இருக்கிறதோ அவர்கள் அந்நியரும் பரதேசிகளுமாதான் இருக்கிறார்கள் தேவனுக்கு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை பசுத்தாவியானவருக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை உலகதேசத்துக்கு அவர்கருக்கு சம்பந்தமில்லை தேவ ஊழியர்களுக்கு அவர்கருக்கு சம்பந்தமில்லை வசனத்துக்கு அவர்கருக்கு சம்பந்தமில்லை ஆனால் சமயக்குள்ளே வருவார்கள் போவார்கள் ஒரு அந்நியனை போல, పరదేశிகளை போல எப்படி சுபாவத்திலே அவர்கள் பிரைஸ்லா பிரைஸ்லா என்று சொன்னாலும் இந்த लौகிக ஞானம் அவர்களை தூரமாய் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஐயோ யாக்கோபலே வாசிக்கலாம். இப்படிப்பட்ட ஞானம் தரத்தில் இருந்து தேவநிடத்தில் இருந்து பரிசுத்தவான்களிடத்திலிருந்து தேவனுடைய வீட்டில் இந்த ஞானம் வரவில்லை பிசாசின் இடத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறது இந்த பூலோகத்தில் அந்த ஞானம் வந்து கொண்டிருக்கிறது பிள்ளைகளே இந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானம் லௌகீக சம்பந்தமான ஞானம் லௌகீகம் என்பது பூஸ் இந்த பூலோகத்துக்குரியது இந்த பூமிக்குரியது பிசாசுக்குரியது ஒரு தேவடைய பிள்ளை பரிசுத்துவான்களோடு தேவனுடைய நகரம் தேவனுடைய வீட்டாரமாக பரலோகமாய் மாற வேண்டுமானால் அவர்களுக்குள் இந்த லௌகிக ஞானம் இருக்கக்கூடாது இந்த லௌகிக ஞானம் என்ன செய்கிறதா பேய்த்தனத்துக்கு அடுத்த ஜென்ம சுவாவங்களை உண்டு பண்ணுகிறது தேவனிய பிள்ளையே நீ ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாய் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறாய் எத்தனையோ ஜீவியத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாய் ஜென்ம சுபாவத்தில் இருந்து நீ விடுதலையாக்கப்படாமல் இருக்கிறாய் எப்படி அந்த ஜென்ம சுபாவத்தில் இருந்து நீ விடுதலையாக்கப்பட வேண்டும் பேய் நீ விடுதலையாக்கப்பட வேண்டும் தேவடைய பிள்ளைகளே அந்த பெய்தனத்துக்கு அடுத்த சுபாவங்கள் உன் வீட்டுக்குள்ளேயோ சபைக்குள்ளேயோ பிசாசுடைய சுபாவங்கள் உன் வீட்டுக்குள்ளேயோ உன் தேவைய பிள்ளைகளுக்குள்ளேயோ வரக்கூடாது அப்படி வந்தால் பரிசுத்தவான்களை விட்டு உன்னை அந்நியனாய் மாற்றி விடுகிறது சபையை விட்டு உன்னை அந்நியனாய் பரதேசியாய் மாற்றி விடுகிறது ஒரு தேவ ஊழியக்கான விட்டு அந்நியனாய் மாற்றி விடுகிறது தேவனை விட்டு உன்னை அந்நியனாய் மாற்றி விடுகிறது விட்டு உன்னை அந்நியனாய் மாற்றி விடுகிறது ஒருவேளை நீ விசுவாசி என்று சொல்லிக் கொள்ளலாம் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்ளலாம் ஆனால் பரலோகத்துக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லாமலேயே நீ வரைக்கும் நீ ஜீவித்துக் கொண்டிருக்கிறாய் இது இந்த லௌகிக ஞானம் செய்கிறது இந்த லௌகிக ஞானம் என்பது பிசாசு நினத்திலிருந்து வருகிற ஞானம் இந்த ஞானத்தை பெற்றவர்கள் பிரவேசிக்க முடியாது என்ன செய்கிறதா வைராக்கியத்தை உண்டு பண்ணுகிறது பாருங்கள் சில தேவனுடைய பிள்ளைகள் சமைக்க வருவார்கள் போவார்கள் ராபோஜனம் எடுப்பார்கள் எல்லாம் செய்வார்கள் ஆனால் வைராக்கிய அவர்களை விட்டு போகாது ஒருவரோடு ஒருவர் வைராக்கியம் பேசுகிறதில்லை இல்லை பிரைசலாடு சொல்கிறதில்லை ஆனால் ராபோஜனம் எடுப்பார்கள் இயேசுவின் சரீரத்தை புசிப்பார்கள் இயேசுவின் ரத்தத்தை புசிப்பார்கள் இந்த வைராக்கியமும் விரோதமும் எங்க உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கையும் உண்டு பிள்ளைகளே வைராக்கியம் கலகம் துர்ச்செய்கை சகல விதமான துர்ச்செய்கைகள் இப்படி எல்லாம் இருதயத்தில் பெற்றுக் கொண்டிருக்கிற நீ லௌகீக ஞானமுடையவனா இருக்கிறார் அவர்கள் தான் அந்நீரும் பரதேசிகளுமா இருக்கிறார்கள் ஆண்டுடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் ஏசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் இருந்தால் போக முடியாது பரதேசியா இருந்தால் நாம் போக முடியாது வைராக்கியம் இருக்கிறதா விரோதம் இருக்கிறதா கலகம் இருக்கிறதா சகல துர்ச்செய்கைகள் உனக்குள் இருக்கிறதா ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் ஆனால் சகல துர்ச்செய்கையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் எப்படி தேவைய வருகையிலே நாம் எடுத்துக் கொள்ளப்படுவது இதைதான் நிருபக்காரன் சொல்கிறார் பத்தொன்பதாம் வசனத்திலே ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளும் ஆயிராமல் லௌகிக ஞானம் உடையவர்கள் பெய்தனத்துக்கடுத்த சுபாவங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு கூட அந்த சுபாவத்தில் நாம் ஜீவித்துக் கொண்டிருந்தால் வைராக்கியங்கள் கலகங்கள் கோபங்கள் துற்செய்ககள் விரோதங்கள் இதையெல்லாம் நாம் பெற்றுக் கொண்டிருந்தால் தேவனுடைய பிள்ளையே நாம் அந்நியர் தான் உனக்குள் வைராக்கி இருக்கிறதா கோபம் தேவனுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை ஆண்டவருக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை லௌகீக ஞானத்தை நம்பாதே அந்த ஞானம் உன்னை சியோனாய் புதிய ரிசிலமாய் மாற்றாது புத்தியுள்ள சிறியாய் மாற்றாது உன் வீடு கட்டப்பட முடியாது இப்படிப்பட்ட ஞானம் இறங்கி வருகிற ஞானம் அல்ல பிதாவின் இருந்து இறங்கி வருகிற ஞானம் அல்ல அல்ல இது பிசாசின் இடத்திலிருந்து விழுந்து போன தூதனிடத்தில் இருந்து இறங்கி வருகிற ஞானம் இந்த ஞானத்துக்கு நாம் கீழ்ப்படியாதபடி இரண்டாவது அந்த எபேசிய நிருபத்திலே ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளும் ஆகிராமல் அந்நியர் பரதேசிகள் என்றால் லௌகீக ஞானத்தை பெற்றவர்கள் தேவண்டி பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு கூட இந்த லௌகிக ஞானத்தினோடு கூட நாம் ஜீவித்தால் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் பரிசுத்தமாக்கப்பட முடியாது பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க முடியாது அப்படியானால் நாம் பரலோக ராஜ்ஜியத்துக்குள்ளே நாம் போக வேண்டுமானால் அதே பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் நாம் காணப்பட வேண்டும் பரிசுத்தமானது தேவ ஊழியர்கள் பரிசுத்தமானவர்கள் சபை பரிசுத்தமானது இந்த பரிசுத்தவான்களோடு தேவனுடைய நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் நாம் மாற்றப்பட வேண்டும் பரிசுத்தவான்களோடு தேவனுடைய நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் மாற்றப்பட வேண்டுமானால் நமக்கு எப்படிப்பட்ட ஞானம் இருக்கணும் இந்த ஞானத்தை குறித்து தான் யாக்கோபு மூன்று இருந்து நான் வாசிக்கும் பொழுது பரத்தில் இருந்து வருகிற ஞானமோ தேவனுடைய பிள்ளையே இந்த பரத்தில் இருந்து என்று சொன்னால் பிதாவின் இடத்தில் இருந்து வருகிற ஞானமோ அது முதலாவது சுத்தமுள்ளதாயும் உள்ளதாயும் அதாவது பரிசுத்தம் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கம் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கடிகளாலும் நிறைந்ததாயும் பச்சபாதம் இல்லாததாயும் கனியாகிய சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது பிள்ளைகளே நாம் பரிசுத்தான்களோடு இந்த பரிசுத்தான்கள் என்றால் தேவன் பரிசுத்த பரிசுத்த பரிசுத்தேசு பரிசுத்த அவருடைய வசனம் பரிசுத்தமானது சபை பரிசுத்தமானது தேவனுடைய ஊழியர்கள் பரிசுத்தமானவர்கள் இந்த பரிசுத்தவான்களோடு நாம் தேவனுடைய வீட்டாரும் நகரத்தாருமாய் கட்டப்பட வேண்டுமானால் எப்படி கட்டப்பட வேண்டும் அதுதான் வருகிற ஞானம் பரத்தில் இருந்து வருகிற ஞானம் தேவன் கொடுக்கிற ஞானம் இந்த ஞானம் முதலாவது பரிசுத்தம் உள்ளதை உனக்கு உண்டாக்குகிறது இரண்டாவது சமாதானத்தை தருகிறது மூன்றாவது சாந்தம் இணக்கம் உள்ளது இறக்கத்தாலும் தேவடைய பிள்ளையே நீ பரிசுத்தம் சுத்தமுள்ள மனுஷனா இருக்கிறாயா அதுதான் மத்திய சுவிசேஷம் ஐந்தாம் அதிகார எட்டாம் வசனத்திலே இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் தேவனுடைய பிள்ளையே பரம ஞானத்தை பெற்றுக்கொண்டு பிதாவி ஞானத்தை பெற்றுக்கொண்டு நாம் இருதியத்திலே சுத்தம் இருக்க வேண்டும் எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளுக்கு இறுதியத்திலே சுத்தமில்லை இருதயத்திலே எத்தனையோ அசுத்தமான காரியங்களை வைத்துக் கொள்கிறார்கள் நிருதியத்திலே சுத்தம் உள்ள தேவுடி பிள்ளையா இருக்கிறாயா இரண்டாவது சமாதானம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும் சமாதானம் இல்லாமல் தேவனுடைய ராட்சியத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியாது நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட வேண்டும் நீங்கள் தேவடைய பரிசுத்தவான்களோடு தேவடைய வீட்டாரும் தேவடைய நகரத்தாருமாய் மாற்றப்பட வேண்டுமானால் ஒருவருக்கொருவர் சமாதானம் இருக்க வேண்டும் எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் சபைக்குள்ளே சமாதானம் இல்லை ஊழியத்தில் சமாதானம் இல்லை ஒருவருக்கு ஒருவர் விரோதங்களை உண்டு பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பரத்தில் இருந்து வருகிற ஞானம் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறது சமாதானம் இருக்கிறதா மூன்றாவது அது சாந்தம் உள்ளது இயேசு சொன்னார் நான் சாந்தம் மனத்தாழ்மையும் உள்ளவனாக என்னுடைய பிள்ளையே பரத்தில் இருந்து வருகிற ஞானம் சாந்தம் உள்ள ஞானம் அது எனக்கும் உள்ளது ஒருவரோடு ஒருவர் ஆவிக்குரிய ஜீவியத்திலே இசைந்து போக வேண்டும் நானா நீயா நான் முதல் நான் பெரியவன் நான் பெரியாள் அப்படி என்று சொல்வதல்ல அவர்கள் பரிசுத்தவான்களோடு தேவண்டிய நகரத்தாரும் தேவடைய வீட்டாருமாய் கட்டப்பட முடியாது நீங்கள் தேவனுடைய வீட்டாரும் தேவண்டிய நகரத்தாருமாய் கட்டப்பட வேண்டுமானால் தேவண்டைய பிள்ளைகளே நம்முடைய ஜீவியத்தில் என்ன செய்ய வேண்டும் இணக்கமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் நான் பரிசுத்தவான்களோடு தேவருடைய நகரத்தாராய் தேவோடைய வீட்டாராய் தேவடைய நகரம் அது சியோன் புதிய வீடாய் நாம் கட்டப்பட வேண்டும் சுபாவம் இணக்கம் உள்ள சுபாவம் இரக்கத்தால் நமக்குள்ளே ஒருவருக்கொருவர் இரக்கம் பாராட்டுகிற சுபாவங்கள் காணப்பட வேண்டும் இந்த சுபாவம் சபைக்குள்ளே காணப்படுகிறதா இரக்கமே இல்லை ஒருவரை ஒருவர் மிருகங்களைப் போல மனுஷர்கள் பச்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் வார்த்தையினால பட்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் சில வார்த்தைகள் சிலரை கொலை செய்து கொண்டிருக்கிறது வார்த்தையின் மூலமாய் சத்து போய் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளே நம்முடைய ஜீவியத்திலே இறக்கமுள்ள சுபாவங்கள் காணப்பட வேண்டும் நற்கணிகள் நாம் பரிசுத்துவான்களாய் தேவனுடைய வீட்டாராய் தேவையான நகரத்தாராய் மாற்றப்பட வேண்டுமானால் பரம தண்டியினுடைய ஞானம் நமக்குள் இருக்க வேண்டுமானால் அந்த ஞானம் நற்கணியை தான் சொல்லி தரும் துர்கனி வரார் ஒரு மரம் நல்ல மரமா இருந்தால் அதில் நல்ல கனிகளை கொடுக்கும் அந்த மரம் கெட்டதா இருந்தால் கெட்ட கனியை கொடுக்கும் என்று இயேசு சொன்னார் தேவனுடைய பிள்ளையே நீ ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு உனக்குள் இருக்கிற ஆவிக்குரிய கனிகள் நல்ல கணிகளா இருக்கிறதா பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற ஞானம் நல்ல கனியை தான் கொடுக்கும் அவர்கள் தான் தேவடைய வீட்டார் தேவடைய நகரத்தார் பரிசுத்துவான்களோடு இசைந்து இருக்கிறார்கள் நல்ல நீ கொடுத்து கொண்டு இருக்கிறாயா துஷ்ட கனி இந்த நல்ல கனிகளால் உனக்குள்ள பாதம் இல்லாதவர்களாய் நமக்குள்ளே பாதம் இருக்கக்கூடாது அந்நியரும் பரதேசிகளுமாய் இருக்கிறவர்களுக்குள்ளே பாதம் இருக்காது பச்ச பாதம் நிறைந்ததா பச்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதுமாயும் இருக்கிறது என்னுடைய பிள்ளைகளே இந்த பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற ஞானம் இப்படிப்பட்ட சுபாவங்களால் நிறைந்திருக்கிறது இந்த சுபாவங்களோடு பரிசுத்தவான்களோடு சேர்ந்து தேவனுடைய வீட்டார் ஒரே நகரத்தாருமாய் நாம் மாற்றப்பட வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று எத்தனையோ வருடங்களாய் இருக்கிறது சபைக்கு எத்தனையோ வருடங்களாய் வந்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் இன்னும் இருக்கிறோம் தேவனுடைய ஆசிர்வாதத்துக்கு நாம் அந்நியராய் பரதேசிகளாக தான் இருக்கிறோம் பரலோகத்துக்கு நாம் அந்நியரா இருக்கிறோம் தேவனுக்கு நாம் அந்நியரா இருக்கிறோம் நம்முடைய கண்களை நாம் மூடுவோமாக இந்த நேரத்தில் தேவனே என்னை அந்நியனாய் நீர் வைக்க வேண்டாம் ஆண்டவரே ஒரு பரதேசியாய் நீர் வைக்க வேண்டாம் வீட்டாராய் மாற்றப்பட வேண்டும் உடைய வீட்டில் எனக்கு ஒரு பங்கு இருக்க வேண்டும் நான் அந்நியன் அல்ல உடைய சுபாவத்தினாலே நான் அந்நியன் அல்ல ஆண்டவரே நான் தேவனுடைய சுபாவங்களை நான் பெற்றவனாய் காணப்பட வேண்டும் அந்நரும் பரதேசிகளும் ஆயிராமல் நிரூபக்காரன் சொல்கிறார் இனி நீங்கள் அந்நீரும் பரதேசிகளும் ஆயிராமல் இனி காலம் இல்லை ஆண்டுடைய வருகை சமீபமா இருக்கிறது அவருடைய ரகசிய வருகை வர போகிறது நம்மளை எச்சரித்துக் கொண்டிருக்கிறார் இன்னும் கூட சபையில வர தேவ விசுவாசிகளே தேவனுடைய ஊழியர்களே இன்னும் தேவனுடைய வார்த்தைக்கு தேவனுடைய சமூகத்துக்கு நாம் தூரமாகவே இருக்கிறோம் அந்நீரா இருக்கிறோம் எல்லா விஷயங்களிலும் நாம் அந்நீரா இருக்கிறோம் இனி அந்நீர்களாய் நாம் இருக்கக்கூடாது பரதேசிகளா நாம் இருக்கக்கூடாது தேவனுடைய வீட்டாரோடு ஒரே நகரத்தாரும் பரிசுத்தவான்களோடு தேவனுடைய வீட்டாராய் ஒரே நகரத்தாராய் சியோனாய் புதிய அரிசிலேவாய் நாம் மாற்றப்படும் அடியாக தேவனுடைய பிள்ளைகளே அந்த கிருமையை கத்த நமக்கு தரும்படியாக எல்லார கண்களை மூடு இந்த நேரத்திலும் கூட அண்டவரே நான் சமூகத்தில் ஒரு அண்ணினாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன் அண்டவரே பாவத்தின் நிமித்தமாக பொல்லாத சுமாவங்கள் மூலமாக வைராக்கியங்கள் கோபங்கள் கசப்புகள் சண்டைகள் விரோதங்கள் இப்படிப்பட்ட சுபாவங்கள் மூலமாக நான் நட்சிக்கப்பட்டிருந்தாலும் ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருந்தாலும் இன்னும் நான் அந்நியனா இருக்கிறேன் ஆண்டவரே பரலோகத்துக்கு எனக்கு சம்பந்தமில்லையே தேவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லையே ஆண்டவரே உடைய பிள்ளை ஆனீரனை மாற்றும் ஆண்டவரே உடைய ஞானத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே அந்த பரம தண்டியினுடைய ஞானத்தை பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற தேவனுடைய ஞானத்தை எனக்கு தந்து நேரத்திலும் கூட நீரனை கட்டுவீராக

நாம் கீழ்ப்படிந்து சியோனாய் சிலையமாய் மாற தேவன் தாமே நம்மளை ஆசிர்வதித்து பலப்படுத்த முடியாது நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே ஆமே.